நண்பர்களே வணக்கம். அண்மையில் வெளியாகி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றுள்ள இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வெளியான படங்களில் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்ற, மலையாளத்தில் வெளி வெளியாகி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்ற பத்து படங்களில் ஒன்றாக கருதப்படுகிற கிஷ்கிந்தா காண்டம் என்கிற படத்தை சென்று பார்த்தேன். அந்த படம் குறித்த ஒரு மிகச்சிறிய ஒரு விமர்சனம் இது. ஒரு விதத்தில் அந்த படம் ரொம்ப ஒரு த்ரில்லிங்கான ஒரு படம்னு சொல்லலாம். அந்த படம் ஒரு ஒரு துப்பறியும் குடும்ப படம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு குற்றம் நடக்கிறது, குடும்பத்துக்குள்ளாடி ஒரு குற்றம் நடக்குது. அந்த குற்றத்தை ஒட்டி என்னெல்லாம் மர்மங்கள் அந்த குடும்பத்துக்குள்ள கட்டவிழுது அப்படிங்கிறது அந்த அடிப்படையான ஒரு கதை கரு. இந்த கதையை ஒட்டி வந்து அவங்க ஒட்டுமொத்த கதையும் ரொம்ப த்ரில்லிங்காக நிறைய தகவல்களை மறைத்து ஒவ்வொன்றாக ஒவ்வொரு கட்டத்திலாக வெளி வெளிப்படுத்தி, அப்புறம் ரெட் ஹெரிங்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், ஒரு தவறான நபர் மீது நம்முடைய சந்தேகத்தை திருப்பி அந்த மாதிரியான ஒரு டிப்பரி டிப்பிக்கலான ஒரு துப்பறியும் கதைக்கான ஒரு வடிவத்தில் அந்த கதையை எழுதியிருக்காங்க. ரொம்ப நம்மளை ஆர்வத்தோட உட்கார்ந்து பார்க்க வைக்கிறாங்க முழு படத்தையுமே. அதே நேரத்தில் அந்த படம் முடியும் போது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் இருக்கு. அந்த ஏமாற்றம் என்ன அப்படின்னா, இவ்வளவுதானா அப்படிங்கிற ஒரு ஏமாற்றம் இருக்கு. அந்த ஏமாற்றம் எங்கிருந்து வருது அப்படின்னா, நிறைய படங்கள்ல அண்மையில் நான் பார்த்த நிறைய மலையாள படங்கள் இருக்கக்கூடிய பிரதானமான ஒரு பிரச்சனை அது. திரைக்கதையை அவங்க எழுதும்போது பல்வேறு விஷயங்களை மறைத்து நம்மை ஒரு நம்மளுடைய இந்த எட்ஜ் ஆஃப் the seat அப்படின்னு சொல்றாங்களே, ஒரு இருக்கையுடைய நுனியில் நகர்த்தி நம்மளை பார்க்க வைக்கும்படியான விஷயங்கள்லாம் அவங்க பண்றாங்க. ஆனா அந்த படம் முடியும் போது நமக்கு இவங்க மறைச்சு வச்சிருக்க விஷயத்தை காமிச்சிருக்காங்களே தவிர அதை தாண்டி அந்த கதையில ஒண்ணுமே இல்லை அப்படின்னு எண்ணம் வருது. இந்த படத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு குற்றம், அந்த குற்றத்தை ஒட்டி ஒரு ஒரு சில நபர்கள் மேல் நமக்கு சந்தேகம் வருது. அந்த ஒரு ஒரு குழந்தை காணாம போகுது, அதன் பிறகு வந்து ஒரு துப்பாக்கி காணாம போகுது, இவ்வளவுதான். இதை ஒட்டி ஒரு சந்தேகம் வருது. கடைசியில் வந்து இது அப்படி கிடையாது, நீங்க நினைச்ச மாதிரி கிடையாது, வேற ஒரு உண்மை இதுக்கு பின்னாடி இருக்குன்னு அவங்களே கன்ஃபெஷன் பண்றாங்க. அந்த மாதிரி கதை முடியுது. சொல்லப்போனா ஒரு வரியில முடிய வேண்டிய கதை. நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய துயரங்களை நம்மால் சந்திக்க முடியாமல் போகும்போது நாம் அதை மறைப்பதற்கு பல முயற்சிகளை எடுப்போம். நாம் ஒரு நினைவு மறதிக்குள்ளோ இல்லாட்டி ஒரு ஒரு புனைவுக்குள்ளோ சென்று ஒளிந்து கொள்வோம் அப்படிங்கிற ஒரு ஒற்றை தகவல், ஒரு ஒற்றை வரிதான் அந்த கதையுடைய சாரமாக இருக்கிறது. அதை தாண்டி அந்த கதையில ஒண்ணுமே இல்லை. இந்த மாதிரியான கதைகளை வந்து உங்களை ஆர்வமாக உட்கார வச்சு பார்க்க வைக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்ட திரைக்கதைகள் வந்து தொடர்ச்சியாக மலையாளத்துல வந்து எழுதப்படுது. அப்படியான ஒரு திரைக்கதை தான் இது. தமிழ்ல நிறைய பேர் அந்த படத்தை பார்த்து ரொம்ப பிரமாதமா இருக்குன்னு பாராட்டினாங்க. ஊடகங்கள்ல கூட அந்த இந்த படத்துக்கான விமர்சனங்கள் மிகப்பெரிய அளவில் இந்த படத்தை விதந்தோம்பி மிகச்சிறந்த மலையாள படங்களில் ஒன்று அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா அது உண்மை கிடையாது அப்படின்னு எனக்கு தோணுது. என்ன உண்மை அப்படின்னா, தொண்ணூறுகள்ல கூட அந்த உதாரணமா பத்மராஜன் மாதிரியான ஆட்கள் எடுத்த த்ரில்லர் படங்களாகட்டும், இந்த மாதிரியான படங்கள்ல ஒரு ஒரு மாதிரி த்ரில்லர் தன்மை இருந்தாலும் கூட அந்த கதை முடியும் போது மனித உளவியல் குறித்தோ தனிநபர்களுடைய நெருக்கடிகள் குறித்தோ ஒரு ஏதோ ஒரு புதிய விஷயத்தை அவங்க நமக்கு சொன்னாங்க.
முழுக்க நம்மளுடைய வாழ்க்கை குறித்த பார்வையை ஷிஃப்ட் பண்ணும்படியான ஒரு விஷயம் இருந்துச்சு. அந்த இந்த இந்த மாதிரியான ப படங்கள் இப்போ புதிதாக அண்மையில் எழுதப்படக்கூடிய பல மலையாள படங்களுடைய திரைக்கதைகள்லாம் அந்த மாதிரியான அம்சமே கிடையாது. அதுக்குள்ளாடி வாழ்க்கை சார்ந்த எந்த உண்மையும் கிடையாது. வெறுமனே ஒரு ஃபிளாட்டாக இருக்குது. நம்மளை ஒரு ஒரு மர்ம பயணத்துக்கு கூட்டு போகிற மாதிரி. அது நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போகிறீங்க, வீட்டுக்கு போகும்போது உங்களை யாரோ ஒருத்தங்க வழிமறிச்சு உங்கள் வீட்டு வாசலில் வச்சு, இல்லாட்டி உங்களுடைய வீட்டுடைய தெருவிலே வச்சு, உங்கள் தெரு தெரு முறையில வச்சு உங்களை வழிமறிச்சு ஒவ்வொரு வேறு வீடுகளுக்குள்ளாடியே உங்களை கூட்டு போய், வெவ்வேறு அறைகளுக்குள்ளாடியே உங்களை கூட்டு போய், கண்ணை கட்டி வெவ்வேறு அறைகளுக்குள்ளாடி உங்களை கூட்டு போய் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் திரும்ப உங்க வீட்டுக்குள்ளே கொண்டு விட்டு அவங்களுக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அது பேர் தான் கண்கட்டி வித்தைன்னு சொல்றது. இந்த கண்கட்டி வித்தை வந்து நிச்சயமாக திரைக்கதைக்கான நல்ல ஒரு உத்தி கிடையாது. திரைக்கதை என்பது ஒரு ஒரு புதிய உண்மையையும் ஒரு புதிய பார்வையும் உங்களுக்கு கொடுப்பதற்கான ஒரு ஒரு அதற்காக ஒரு மர்மத்தையோ ஒரு திகிலையோ பயன்படுத்தலாம். ஆனால் சும்மா உங்களை ஏமாத்தி உங்களை உட்கார வச்சு அந்த ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் எந்த கேள்வியும் இல்லாமல் நீங்கள் உங்களை பார்க்க வைக்கிறதுக்காக அதை பண்ணக்கூடாது. அது பேர் வந்து video video game. Video game தான் இந்த மாதிரியான டெக்னிக் யூஸ் பண்ணுவாங்க. அதை தான் இவங்க பண்றாங்க. கிட்டத்தட்ட வந்து இன்னைக்கு மலையாளத்தில் எழுதப்படக்கூடிய பல திகில் கதைகள், துப்பறியும் கதைகள் ஒரு வீடியோ கேம் மாதிரி மாறிடுச்சுங்கிறது ஒரு பெரிய ஒரு துயரம். இந்த படத்துல சிறந்த நடிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜயராகவனுடைய நடிப்பு, அதே மாதிரி வேற முன்னணி பாத்திரங்கள் அவர்கள் வந்து ஓரளவுக்கு சிறப்பாக செஞ்சிருக்காங்க, இல்லைன்னு சொல்லவே இல்லை. சினிமாட்டோகிராஃபி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, அந்த படத்தில் வரக்கூடிய இசை கோர்வை வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு, எல்லாம் மறுக்கவே இல்லை. ஆனால் ஒட்டுமொத்தமாக அந்த கதை வந்து மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை அளிப்பது வந்து மறுக்க முடியாத உண்மையாக இருக்கிறது.